மலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அழியாய் சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் பேராகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் பாடி பெண்ணே இப்பும்புணல் பாய்ந்து ஆடு ஏல் ஓர் எம்பாவாயி எல்லாமல்ல செந்தமிழ் சக்கநாத பெருமானுடைய திருவரையும் தர்மயாதின குருமணிகளினுடைய குருவரையும் சிந்திக்கின்றோம் அன்பர்களே மார்கழி மாதத்தில் போற்றி பாடக்கூடிய திருவம்பாவை திருவண்ணாமலையில் அருளிச் செய்தது என்பதை பலரும் சொல்லுவார்கள் இல்லை இது சிற்றம்பலத்தில் பாடியது என்றும் கூறுவார்கள் ஆதியும் மந்தமுமில்லா இல்லா சோதி என்றும் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சு என்பதை பாடுகின்ற இந்த பாடல்களையும் நினைக்கின்ற போது திருவண்ணாமலையில் பாடியது என்றும் சீதப்புனலாடி சிற்றம்பலம் சிற்றம்பலம்பாடி என்று கூறுவதனால் சிதம்பரத்தில் பாடியது என்றும் சொல்வார்கள் எங்கே பாடினாலும் நமக்கு பாவைப்பாட்டாக அருளி செய்து நம்மை நல்வழிப்படுத்தியது இந்த திருவம்பாவை பதிகமாகும் இதில் அண்ணாமலை அண்ணாத்தல் என்று சொன்னால் எட்ட முடியாதது யாரால் எட்ட முடியாதது என அது நெருப்பு போன்ற நெருப்பான மலையாக கொண்டிருப்பதினால் அந்த மலையை யாரும் ஏறுதல் கூட இல்லை அதை மலையையே நாம் அங்கு கடவுளாக பதிக்கின்றோம் இன்றைக்கு பல மலைகள் எல்லாம் கட்டிடங்களுக்குரிய கற்களை செதுக்கி எடுக்கின்ற மலையாக அமைந்துவிட்டது மலைகளும் மடுக்களும் இருப்பதின் காரணமாகத்தான் அந்த மலையிலிருந்து வருகின்ற மணல்களை கொண்டுதான் குடிநீர் ஆற்று நீர்கள் எல்லாம் குடிநீர்களாக இருந்தது பூமி வளமாக இருந்தது ஆனால் இன்றைக்கு மலையும் பல இடங்களில் காணாக போய் கொண்டிருக்கிறது நீர்நிலைகளில் இருக்கின்ற மணல்களும் அள்ளி கொள்ளை போகிறது இந்த நிலையிலே அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சு என்ற யாராலும் எண்ணம் எட்ட முடியாத திருமாலும் பெருமனும் ஒரு காலத்தில் நாம் பெரியவன் நாம் பெரியவன் என்று போட்டி போட்டுக்கொண்டு கொண்டு அவர்களுக்கு மத்தியஸ்தமாக இறைவன் யார் முதலில் அடிமுடியை தேடுகின்றார்களோ அவர்களுக்கு தான் பெரியவர்கள் என்று அவர்கள் ஆணை பிறப்பிக்க அவ்வகையிலே அவர்கள் இருவரும் அடிமுடி தேடிய வரலாறு திருவண்ணாமலையில் நிகழ்ந்தது அந்த நிகழ்வைத்தான் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் வீரற்றார் போல் அந்த அடிக்கமலம் தேவர்கள் எல்லாம் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் அவர்களுடைய தலையில் அமைந்திருக்கின்ற மணிகளெல்லாம் சிதறிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே அது அவைகளெல்லாம் ஒளிகளை இழந்து கொண்டிருக்கிறது அந்த ஒளிகள் எல்லாம் தேவர்கள் எல்லாம் இந்திரன் முதலாகிய தேவர்கள் எல்லாம் எத்தனையோ பைர வைடூரங்கள்க்கு வந்து கிரீடங்கள் வைத்திருப்பார்கள் அவைகளெல்லாம் இறைவனுடைய திருவடியை வணங்கி வணங்கி அந்த அண்ணாமலையாருடைய திருவடியை பற்றி கொண்டிருப்பதனால் அவைகளெல்லாம் கீழே சிதறிக் கொண்டிருக்கிறது இந்த ஒளியின் காரணமாக சூரியனுடைய ஒளி மழுங்கிவிட்டு விட்டு மழங்கியிருக்கிறதாம் கண்ணாரிறவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல அங்கே நட்சத்திரங்கள் எல்லாம் சென்று அவைகளெல்லாம் ஒளிந்து கொண்டிருக்கிறது பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி இறைவன் பெண்ணாக இருக்கிறான் உண்ணாமலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் என்று சொன்னார் ஏனென்றால் இது திருச்சிராப்பள்ளியிலே ஒரு செட்டி பெண்ணுக்காக தாயாக வந்து மருத்துவம் பார்த்தார் பிரசவம் பார்த்தார் இங்கே இந்த மலையில் நடந்த வரலாற்றினை அங்கே நினைந்து ஞானசம்பந்தர் அருளி செய்கிறார் உண்ணாமலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் என்று சொல்கிறார் அந்த பெண்ணாகிய பெருமான் இறைவன் அதனால் பெண்ணாக இருக்கிறான் இருக்கிறான் அவனே எல்லாத்துக்கும் வீரனாக ஆண்மைத்தன்மை கொண்டவனாக விளங்குகிறான் அலியாகி அர்த்தநாரிஸ்வரராகவும் அவனே இருக்கின்றான் ஒரு பாதி பெண்ணாகவும் ஒரு பாதி ஆணாகவும் கொண்டு அம்மையப்பராகவும் அவனே இருக்கின்றான் அலியாய் பிறங்கொலி சேர்வின்னாகி அந்த ஒளி பொருந்திய அந்த நிலவும் நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கின்ற பிறங்கொலி சேர் விண்ணாகி ஒளி பொருந்தி அந்த விண்ணத்தை விண்ணகமாக ஆகாயமாக இருக்கின்றான் மண்ணாகி இந்த பூமியாக இருக்கின்றான் பூமியிலிருந்து எத்தனையோ விதமான உயிர்கள் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே இந்த பூமியாகவும் அவனே இருக்கின்றான் இத்தனையும் வேற இதையெல்லாம் விட வேறாகன ஒரு நிலையிலேயும் இறைவன் இருக்கின்றான் இவைகளோடும் ஒன்றாக இருக்கின்றான் இதிலிருந்து வேறாக இருக்கிறான் அதனால்தான் ஒன்றாய் வேறாய் உடன் ஆனானிடம் வீழிமிழலையே என்று ஞானசம்பந்தர் காட்டுகிறார் இது சைவ சித்தாந்தத்தினுடைய முக்கிய தன்மையாக விளங்குகிறது இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல் பாடி கண்ணுக்கு அமுதமாக விளங்குகின்ற இறைவனுடைய அந்த திருவடியை பாடி பெண்ணே பெண்களே நாம் எல்லாம் பூம்புணல் பாய்ந்து ஆடு இயல்வோர் என்பாவ் நாம் எல்லாம் இந்த நீ தடாகத்தில் மூழ்கி விளையாடுவோமாக நீர் நீராடுவோமாக என்று அண்ணாமலையானுடைய அடிக்கமலத்தை போற்றி புகழ்ந்து அதனை பற்றி பேசிக்கொண்டு நாம் எல்லாம் நீராட வேண்டுமென்று அழைப்பதாக அமைந்திருக்கிறது இறைவனுடைய திருவடி சிந்தனையோடு நாம் நீராடுகின்ற போது நமக்கு உடல் நலமும் மனநலமும் நல்வினை பயனாக அமையும் என்பதை இப்பாடல் நமக்கு காட்டுகிறது